சிவா திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளை குழுவில் பயணம் செய்து வரும் அனைத்து அடியார்களுக்கும் அன்பான ஆத்ம வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஸ்ரீபூஜா பார்த்தசாரதி அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். தலைப்பு விநாயகர் சதுர்த்தி பாடல்கள். அன்பர்கள் அனைவரும் பாடல்களை கேட்டு ரசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வணக்கம்மா, வாழ்க வளமுடன். நீங்க ஆரம்பிக்கலாம்.
கேக்குதா?
ஆ கேக்குது.
சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வக்ரதுண்ட மகாகாய சூர்யகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. வக்ரதுண்ட மகாகாய சூர்யகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பக்ஷியனும் உக்ரதுரகமுனீவ. பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பக்ஷியனும் உக்ரதுரகமுனீப. பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கைவடிவேலும். பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கைவடிவேலும். திக்கதும திக்கவரு குக்குடமும் ரட்சிதரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும். திக்கதும திக்கவரு குக்குடமும் ரட்சிதரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும்.
செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமொடு செப்பன எனக்கருள்கை மறவேனே. செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமொடு செப்பன எனக்கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய்யில் பொரியவல் துவரை இளநீர் வண்டு. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய்யில் பொரியவல் துவரை இளநீர் வண்டு. எச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெளரி பழம் இடிப்பல் வகை தனி மூலம். எச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெளரி பழம் இடிப்பல் வகை தனி மூலம். மிக்க அரிசி கடலை பக்ஷணம் எனக்குள்ளொரு விக்கின சமர்த்தனமும் அருளாழி. மிக்க அரிசி கடலை பக்ஷணம் எனக்குள்ளொரு விக்கின சமர்த்தனமும் அருளாழி. வெற்பகுடி லட்சதில விற்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வெற்பகுடி லட்சதில விற்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வித்தக மறுப்புடைய பெருமாளே. வித்தக மறுப்புடைய பெருமாளே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்த சித்த சௌபாக்கியம் யாவையும் தந்தருள் சத்குரு நீயே. தந்தருள் சத்குரு நீயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே கணபதே கணபதே. ஆதிமூல கணநாத கஜாதன அற்புத தவள ஸ்வரூபா. ஆதிமூல கணநாத கஜாதன அற்புத தவள ஸ்வரூபா. தேவ தேவ ஜெய விஜய விநாயக சின்மய பரசிவதீபா, சின்மய பரசிவதீபா பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே கணபதே கணபதே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை, தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை, தேடி கண்டு கொள்ளலாமே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை, தேடி கண்டு கொள்ளலாமே. உள்ளே தேடி கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றென விளங்கும் பெண்மானே, உன குன்றென விளங்கும் பெண்மானே பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே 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 கணபதே. கைத்தல நிறைகனி அப்பமுடு அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கைத்தல நிறைகனி அப்பமுடு அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கைத்தல நிறைகனி அப்பமுடு அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர் கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் எனவினை கடிதேகும். கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் எனவினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள்புய மதயானி. மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள்புய மதயானி. மத்தள வைரனை மத்தள வைரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. மத்தள வைரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த முப்புறம் எரி செய்த அச்சிவன் உனைரதம் அச்சது பொறி செய்த அதிதீரா. முப்புறம் எரி செய்த அச்சிரம் உனைவரம் அச்சது பொறி செய்த அதிதீரா. அத்துயர் அது கொடு சுப்பிர மணிபடும் அப்புன மதனிடை நிவமாகி. அத்துயர் அது கொடு சுப்பிர மணிபடும் அப்புன மதனிடை நிவமாகி. அக்குற மகிழடும் அச்சிறு முருகனை அக்கணம் மனமருள் பெருமானே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனமருள் பெருமானே. மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि। एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि। गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि। गानचतुराय गानप्राणाय गानान्तरात्मने गानोत्सुकाय गानमत्थाय गानोत्सुकमनसे गुरुपूजिताय गुरुदैवताय गुरुकुलाक्षायिने गुरुविक्रमाय गुह्यप्रवराय गुरवे गुरगुरवे गुरुदैत्यकलक्षेत्रे गुरुधर्मसदाचार्याय गुरुपुत्रपरित्रात्रे गुरुपाखण्डखण्डकाय गीतसाराय गीततत्त्वाय गीतगोत्राय धीमहि गूतगुल्फाय गाण्डकमत्थाय गोजयप्रदाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि। एकदन्ताय वक्रतुण्डाय गौरीगणयाय धीमहि गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि। एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि। ग्रान्तगीताय ग्रान्तगेयाय ग्रान्तान्तरात्मने गीतलीनाय गीतशयनाय गीतवैद्यपतवे ध्येयचरिताय गायगवराय गन्धर्वप्रिकृते गायकदिनाय विग्रहाराय गाञ्जय जयप्रणते गौरीस्तनन्दनाय गौरीहृदयनन्दनाय गौराबानुसुताय गौरीगणेश्वराय கௌரி பிரணயாய கௌரி பிரணவாய கௌரபாவாய தீமஹி கோசஹஸ்ராய கோவர்தனாய கோபகோபாய தீமஹி குணாதீதாய குணாதீஷாய குணபவிஷ்டாய தீமஹி ஏகதந்தாய வக்ரதுண்டாய கௌரிதனயாய தீமஹி கஜேशानाय பாலச்சந்திராய ஸ்ரீகணேசாய தீமஹி ஏகதந்தாய வக்ரதுண்டாய கௌரிதனயாய தீமஹி கஜேशानाय பாலச்சந்திராய ஸ்ரீகணேசாய தீமஹி. அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே ஆனை முகமெனும் ஓங்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும், அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆனை முகனை தொழுதால் நவக்கிரகங்களும் மகிழும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். சூரிய முதலாய் ஒன்பது கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும். எங்கள் கற்பக கருவில் அவை வரும்போதே ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. சூரிய பகவான் ஒளிமுகம் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்க கற்பக கருவில் நெற்றியில் மலரும் கதிரவன் தரிசனம் பெற வேண்டும். சூரிய பகவான் ஒளிமுகம் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்க கற்பக கருவில் நெற்றில் மதியில் கதிரவன் தரிசனம் பெற வேண்டும். இருளை விளக்கி உலகை எழுப்பும் ஞாயிறு அங்கே குடியிருப்பார். அவன் ஆணை முகத்தனை அடியவர் மனதில் ஒளியாய் வந்தே குடியிருப்பான். நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. திங்கள் பகவான் திருமுகம் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பக பெருமான் தொப்புள் குழியில் குளிரும் அவனே தொழ வேண்டும். திங்கள் பகவான் திருமுகம் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பக பெருமான் தொப்புள் குழியில் குளிரும் அவனே தொழ வேண்டும். பாற்கடல் பிறந்த சந்திரன் பகவான் கணபதி வயிற்றில் நிறைந்திருப்பார். எங்கள் கற்பகத்தானே கண்டவர் தமக்கு தீரா பிணிகளை தீர்த்து வைப்பார். நவக்கிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவக்கிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவக்கிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. ஒன்பது கோலும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்க கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். கணேச சரணம் சரணம் கணேசா, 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 கணேச சரணம் சரணம் கணேசா. மூஷிகவாகன சரணம் கணேசா, மூஷிகவாகன சரணம் கணேசா, மோகனஹஸ்தா சரணம் கணேசா, மோகனஹஸ்தா சரணம் கணேசா, வாமனகர்ணா சரணம் கணேசா, வாமனகர்ணா சரணம் கணேசா, விளம்பித சூத்ரா சரணம் கணேசா, பார்வதி புத்ரா சரணம் கணேசா, சங்கர கன்யா சரணம் கணேசா, ஆனந்த ரக்ஷக சரணம் கணேசா, அஸ்ரிதவத்சல சரணம் கணேசா, விக்னேஷ.
விஸ்வராணி சரணம் கணேசா, அருமுக சூத்ரா சரணம் கணேசா, மோகினி சூதன சரணம் கணேசா, மோக விநாசக சரணம் கணேசா, வேதியநாதா சரணம் கணேசா, கிரிவர நிலையா சரணம் கணேசா, கஜநாராயணே சரணம் கணேசா. அனைவருக்கும் நன்றி, மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.
மிக்க நன்றிமா, ரொம்ப அழகா பாடினீங்க. வாழ்க வளமுடன். சங்கீதா கிருஷ்ணாமா. ஓகே, முடிச்சுக்கலாமா? பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. விநாயகர் சதுர்த்தி பாடல்களை மிக அழகாக பாடிய ஸ்ரீபூஜா பார்த்தசாரதி அவர்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். மற்றும் குழுவில் இணைந்து பயணித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். நன்றிமா.